வணக்கம், காந்திகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? கொஞ்சம் பேசலாமா? ஓகே. அதாவது காலச்சக்கரம் அப்படின்னு சொல்கிறான். நம்ம லைஃப்பை 20 வயசு வரைக்கும் நம்மளுக்கு வந்து இதுதான் வேணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறோம். 20 வயசு வரைக்கும் அதாவது நம்ம படிப்பாகட்டும், நம்ம என்ன லைஃப்பில் நம்ம பண்ணணும், இந்த படிக்கணும், இல்லை இந்த இடத்துல அப்படி இங்கே வேலைக்கு போகணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணணும். அது 20 வயசுக்குள்ளே இதுதான் வேணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணுற வயசு இது வந்து 20 வயசு. 30 வயசு வந்து ஏன்னா அது கிடைக்காத பட்சத்தில் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டியதாக இருக்குன்ட்டு 30 வயசில் இது வேணுமா அப்படின்ற மாதிரி ஆகிடும். இதுதான் வேணும்னு அடம் பிடிச்சது 20 வயசு. 30 வயசு இது வேணுமான்னு யோசிக்கவும். அது மாதிரி 40 வயசில் அதெல்லாம் வேணாம்ப்பா, இருக்கிறதே போதுன்ற மாதிரி ஆகிடும். ஏன்னா கொஞ்சம் நம்ம லைஃப்பில் அடங்கிடுறோம். 40 வயசில் இதே போதும்னு. 50 வயசில் இது இல்லைன்னா கூட பரவாயில்ல. எப்போ 50 வயசில் இது இல்லைன்னா கூட பரவாயில்ல, இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு வந்துடும். 60 வயசில் இது இல்லைன்னா கூட பரவாயில்ல, இது இல்லைன்னா எதுவும் இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி 60 வயசில் இது இல்லைன்னா கூட பரவாயில்ல, எதுவுமே இல்லைன்னா கூட பரவாயில்ல, நம்ம நிம்மதியாக இருந்தால் போதும், நம்மளுக்கே ஏஜ் 60 ஆயிடுச்சு, இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு போவோம். இதுக்கு பேர் தான் கால மாற்றம், கால சுழற்சின்னு சொல்லலாம். அதான் கால சக்கரம் அப்படின்னு கூட சொல்லலாமே. கால மாற்றம், கால நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிடிவாதெல்லாம் இந்த வயசில் 20 வயசில் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு பிடிவாதமாக இருப்போம். அதாவது சொல்லுவாங்க, அவன் ரொம்ப அரகன் டைப்பா, அவன் பிடிச்சானா அப்படியே ஒரு உடும்பு புடி அப்படின்வாங்க. அந்த உடும்பு புடிலாம் இந்த 60 வயசில் வந்து பிடிவாதெல்லாம் முடக்குவாதம் ஆகிடும். முடக்குவாதம்னா கை கால் ஒரு மாதிரி வளாமல் ஒரு மாதிரி டைட் ஆகிடும். அது மாதிரி முடக்குவாதம் ஆகிடும். அதே மாதிரி ஆணவம்லாம் பணிவாக மாறும். 20ல் ஆணவமாக இருப்பான், அவன் ரொம்ப எட்வைட்பான் அப்படின்னா, அதே அவனே அந்த அவன் கேரக்டர் எடுத்துவாங்களேன், 60 வயசில் ரொம்ப பணிவாயிடும். ஏன்னா அவர் வந்து ஆணவப்பட்டு ஆடின காலம்லாம் ஒரு காலம், இப்போ கொஞ்சம் அடங்குற காலம் அப்படின்ற மாதிரி ஆணவம் பணிவாயிடும். அதிகாரம்லாம் கூனி குறுகிடும். ரொம்ப அதிகாரமாக இருப்பார். ஊன்னு நான் சமையல் வந்தால் எனக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும். 60 வயசில் கிடைச்சா போதும் அப்படின்ட்டு அவர் அடம் பண்ணுற காலம்லாம் போயிட்டு கொஞ்சம் இதாகும். மிரட்டல் எல்லாம் கப்சிப் ஆகிடும். அவர் மிரட்டுவார், இல்லாத இதெல்லாம் பண்ணுவார். 20 வயசில் நம்ம ஆடுவோம், அதாவது கொஞ்சம் அடம் பிடிப்போம், நினச்சதை சாதிப்போம், இதுதான் அதுதான்னு அதெல்லாம் கொஞ்சம் குவைட்டாகிடும் அப்படின்னு. எது வேணாலும் கடைசியில் எதுவுமே வேணான்னு எதுவுமே வேணான்னு ஆனாலும் எதுவுமே வேணான்னு ஆளாக எது வேணும்னு ஆளாக பறந்துமோ என்ன அதெல்லாம் தூரமாக வச்சு பார்க்க தோணும். இப்போ நம்மளுக்கு வந்து 20 வயசில் நம்மளுக்கு இந்த இது வேணும் அது வேணும் ரொம்ப ஆசைப்படுவோம். அதெல்லாம் கிடைக்கலனா அட போப்பா இனிமேல் அது வந்து என்னத்துக்கு நம்மளுக்கு வேணாம் அப்படின்ட்டு கொஞ்சம் தள்ளி வச்சு பார்க்குற இது வந்துடும். எதுக்கு நம்ம ஓடணுமோ அதெல்லாம் வேணான்னு சொல்லியும் எதை செய்தோம் என்பதெல்லாம் காலப்போக்கில் மறந்து போயிடும். அதாவது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் மெமரி லாஸ் ஆகும். கொஞ்சம் கால வயசில் 60 வயசில் 70 வயசில் கொஞ்சம் மெமரி லாஸ் ஆச்சுன்னா சிலதெல்லாம் மறந்தே போயிடும். அதாவது 20 வயசில் போட்ட சண்டை 50 வயசு வரைக்கும் ஞாபகம் இருக்கும். இவன்கிட்ட இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், அவங்ககிட்ட பேசக்கூடாது, லைஃப்பில் நம்ம ஒழிச்சு நான் தேவையில்லை அப்படின்னு. அது 60 வயசு ஆகும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டு ஏன் என்னத்துக்கு இருக்க போகிறது அப்படின்ட்டு அந்த மெமரி லாஸே இல்லை ஏஜ் ஃபேக்டோ நம்ம அவங்ககிட்ட நம்ம சுமூகமாக போயிடலாமே அப்படின்னு போக தோணும். தீரா பகை கூட கோபத்தோடு வாழ ஆட தீரா பகை தந்து, அதாவது ரொம்ப தீரா பகையை கூட ஓவராக கொடுத்து நம்மளை ஆட வைப்பதும் இந்த வயசு தாங்க. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்தா வாழுமே அப்படின்ற மாதிரி இருக்குது. அதேமாதிரி இன்னொன்று கூட சொல்ல போகிறேன், நம்ம 40 வயசு வரைக்கும் உடம்பு நம்ம சொல்கிறது உடம்பு கேட்கும். அதாவது நம்ம வந்து கண் முழிக்கலாம், இங்கே போனோம் அங்கே போனோம், குளிராகுது இதுவாகுது அப்படின்னு 40 வயசுக்கும் நம்ம சொல்கிறது உடம்பு கேட்கும். 40 வயசுக்கு மேலே உடம்பு சொல்கிறது நம்ம கேட்டாகணுங்க. அப்போ தான் கொஞ்சம் வாழ்க்கை ஓடும். அதாவது ரொம்ப டயர்டாகுது போக வேணாம். இப்போ நம்ம டூர் போகிறோன்னு ஒரு முடிவு பண்ணியிருப்போம், ரொம்ப லாங்காக. அப்போ வந்து உடம்பு சொல்லும், உனக்குலாம் டூர்லாம் ஒத்து வராது, உனக்கு ஃப்ளைட்டு ஒத்துக்காது, இல்லை ட்ரெயின் ஒத்துக்காதுன்னு சொன்னால் நம்ம அதில் கேட்டாகணும். இல்லை நான் போய் தான் ஆகணும்னு போனால் நீங்கள் வழியில் போய் மாட்டிக்க வேண்டியது தான். அதனால் 40 வயசுக்கு மேலே உடம்பு சொல்கிறத நீங்கள் கேட்கணும். 50 வயசு வரைக்கும், 50 வயசில் நம்ம பசங்க இருக்காங்க, அவங்க சொல்கிறத நம்ம கேட்கணும். டேடி இதெல்லாம் வேணாம், முடியாது உங்களால் அப்படின்னு சொன்னால் முடியும்னு போகக்கூடாது. அந்த வயசில் பசங்க சொல்கிறத நம்ம கேட்கணும். 60 வயசில் நம்ம பசங்களுடைய பசங்க இருப்பார் பேரனுங்க, அவனுங்க சொல்ல நம்ம கேட்டு தான் ஆகணும். ஏன்னா பசங்க சொல்கிற கூட நம்ம ஈஸியாக தட்டி விட்டு போயிடலாம். போடா உனக்கு என்னடா தெரியும். பேரனுங்க பேச்சு நம்ம தட்டவே முடியாதுங்க. ஏன்னா அது பாசத்துலேயும் உண்டு, அதிகாரத்துலேயும் உண்டு, நம்மளால் தான் அடக்கமாயிடும். அதாவது அவனுக்கு பேச்சு கட்டுப்படுறோம். முக்கியமாக இன்றைக்கி தாத்தாக்கள் தினம், அதாவது ஆமாம் தாத்தாக்கள் தினம் இன்றைக்கி. அதுக்காக கூட இது வச்சுக்கலாமா அப்படின்னு. அந்த 50 வயசு அதாவது பேரனுடைய பேச்சை நம்ம கேட்டு அதுக்கு அடங்கணும். 60 வயசுக்கு மேலே நம்ம யார் பேச்சு இல்லை, நம்மளுக்கே ஒரு முடிவு வந்துடும். அதாவது முடிவு மீன்ஸ் தப்பான இது இல்லை. 60 வயசு நம்மளுக்கு கொஞ்சம் இதுவாகிடும். எல்லாருமே நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது நம்ம ஈஸியாக அப்படி போகலாம். அதான் விஷயம். 70 வயசுன்றது நம்மளுக்கு போனஸ் டே. அது மாதிரி 70 வயசு மேலே இருந்தால் அது நம்மளுக்கு போனஸ் தான் ஒவ்வொரு வருஷமும் அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து ஒரு சின்ன கதையோடு முடிச்சிடலாமா? ஆமாம். ஒரு ஈவினிங் டைமில் ஒரு காரில் ஒரு ஃபேமிலி போகுது. அந்த காரில் வந்து ஒருத்தர் ஓட்டுறாரு, அவங்க ஒய்ஃபு அவங்க அம்மா இருக்காங்க. கார் போகுது. இவங்க இந்த கார் பின்னாடி police jeep ஃபாலோ பண்ணிகிட்டே வருது. என்னடா இதுன்ட்டு இவன் காருக்கான்னு பார்க்கல, இவன் பாட்டுக்கு போயிட்டுருக்கான். போலீஸ் ஜீப் பின்னாடி வந்துகிட்டே இருக்குது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு அந்த போலீஸ் ஜீப் அந்த காரை வந்து ஓவர்டேக் பண்ணி காரை நிறுத்த வைக்கிறாங்க. நின்ன உடனே இவங்க பயந்துடுறாங்க. அந்த போலீஸ்லேருந்து அந்த போலீஸ் வராங்க. வந்துட்டு உங்கள் பேர் என்ன, நீங்கள் எந்த ஊருங்க? இவர் சொல்கிறாங்க, என் பேர் இது, எந்த ஊருன்னு. உங்களை நான் ரொம்ப பாராட்டுறேன், நானும் ஒரு அரை மணி நேரமாக உங்களை வாட்ச் பண்ணிட்டு வரேன். நீங்கள் வந்து இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்க, கார் ஸ்பீடும் போக மாட்டுது, அதாவது இந்த மைலேஜ்னால் இதுதான் கரெக்டாக போகிறீங்க, வரவங்களுக்கும் வழியை விடுறீங்க, எந்த வித யாருக்கும் எந்த வித ட்ரபிள் இல்லாமல் நீங்கள் ஓட்டு போகிறீங்க. அதனால் உங்களுக்கு நாங்கள் ஒரு 10,000 ரூபா கிஃப்ட்டு தரேன்ட்டு ஒரு 10,000 செக்கு வந்து போலீஸ் கொடுக்குறாங்க. உங்களுடைய டிரைவிங்கை மெச்சி, அதாவது ரோடு காலியாக இருந்தால் கூட நீங்கள் அதே ஸ்பீடு தான் போகிறீங்க அப்படின்னாலும் தரோம் அப்படின்னு அந்த 10,000 ரூபா கொடுக்குறாங்க. உடனே அந்த வாங்கினவர் என்ன சொல்கிறாரு, அவன் ஒய்ஃபெல்லாம் என்னத்துக்கு என்ன தெரில, நம்ம இன்னும் வந்தோம் அது 10,000 ரூபா கொடுத்தாங்க, சரி என்ன பண்ண போகிறீங்க இதை அப்படின்னு அந்த ஒய்ஃப் கேட்குறாங்க. அதுக்கு இவர் சொல்கிறாரு, பேசாமல் டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துடணும், இதை வச்சு வேறு வழி கிடையாது அப்படின்னா. உடனே அது போலீஸ் காதில் வந்து, என்ன டிரைவிங் லைசன்ஸ் தான், என்ன பேசுகிறீங்க, டிரைவிங் லைசன்ஸ் தான் இல்லையா அப்படின்னு போலீஸ் கேட்குறாங்க. அதுக்கு அந்த ஒய்ஃப் சொல்கிறாங்க, இல்லைங்க அவர் தண்ணி அடிச்சுக்கிறாரு, லைட்டாக போட்டுக்கிறாரு, அதனால் அவர் என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் பேசின்னு இருக்காருன்னு. எதுவும் குடிச்சிட்டு இருக்காரா, ட்ரங்க் அண்ட் ட்ரைவா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த அம்மா பின்னாடி இருக்காங்க, அந்த அம்மா காது கேட்குறது. அதனால் அவங்க என்னப்பா நம்ம இன்னொருத்தர் காரை எடுத்துன்னு வந்துட்டோம்னு தெரிஞ்சு போச்சா போலீஸுக்கு, அதான் பிடிச்சிட்டாங்களா, பிடிச்சி பேசினுக்கிறாங்களா அந்த அம்மா கேட்டுச்சு. ஆக 3 கேஸ்னு இவர் மாட்டினாரா, அதுதான் விஷயம். இவர் பாட்டு அமைதியாக போகிறான்னு நினச்சாங்க, போலீஸுக்கே ஷாக் ஆகிடுச்சு. அப்புறம் போலீஸுக்கு மேலே ஃபைன் போட்டாங்கன்னு அர்த்தம். இது சும்மா ஜாலியாக எடுத்துக்கோங்க அவ்வளோ. அதாவது நம்ம தெரியாமல் ஒரு விஷயத்தில் ஏதோ ஒன்று கேட்டு செய்யணும். போலீஸ் சொன்னால் அத்தோடு விட்டுறணும். இந்த ஒய்ஃப்னா இவன் சொன்னான், அதாவது ஹஸ்பண்ட் சொன்னான் இது லைசன்ஸ் எடுக்கணும், அத்தோட அந்த ஒய்ஃப் விட்டால் பரவாயில்ல, என்னது லைசன்ஸ் எடுக்க போறியா அப்படின்னு கேட்கறதுக்கு போய் இல்லைங்க அவர் குடிச்சுக்கிறாருன்னு சொல்லி மேலே ஒரு பொய்யை சொல்லி, அவங்க அம்மா காது கேட்டால் அதுக்கு மேலே ஒரு பொய்யை சொல்லி 3 கேஸில் மாட்டினாங்க. அது மாதிரி தான் நம்ம சில இடத்துல பேசக்கூடாத இடத்துல பேசி மாட்டிப்போம். அப்படி கூட இருக்கலாம்ல. ஆமாம், ஓகே, இது சும்மா ஒரு ஜாலியாக போட்டோம். நீங்கள் அதான் சொல்லுவான்ல, யார் மனதையும் புண்படுத்த இல்லை அப்படின்னு. அதே மாதிரி நேற்று இந்த இதில் கூட நியூஸில் பார்த்தேன், மகாராஷ்டிரா தான் கரெக்ட். கார் பார்க்கிங், அதாவது அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளாட்ஸு நல்லா 40 அடி 75 அடிலாம் கூட இருக்குது. அவ்வளோ பெரிய பூனே, இந்த லோனாவாலா சைடெலாம் பாருங்கள், அப்படி தான் இருக்கும். அங்கே வந்து ஒரு டிவியில் தான் போட்டாங்க, கார் பார்க்கிங் வந்து மாடியில் வச்சுருப்பாங்க அவங்க. இப்போ அங்கே ஒரு 8 ஃப்ளாட் இருக்குதுங்க, அந்த 8 பேருக்கு மாடியிலே ஃப்ளாட், அங்கேயே கார் பார்க்கிங் வச்சுருப்பாங்க. அதில் வந்து ஒருத்தர் காரை வந்து பார்க் பண்ண வந்திருக்காங்க. ரிவர்ஸ் வரும்போது அவன் பிரேக் அழுத்தத்துக்குள்ளே ஆக்சிலேட்டர் அழுத்துறானான்னு தெரியல, அந்த மேலே இருக்கிற செவுத்து உடச்சிட்டு கீழே விழுந்துருச்சு அந்த கார். செவுரு வீக்காக காரு வெயிட்டான்னு தெரில. அதான் இந்த எல்லாம் இந்த பிளாக்கில் கட்டுற கல் தானே, எங்கே செங்கல்னால் கொஞ்சம் நின்று இருக்கும், இந்த ஆலோ பிளாக் கல் போகுது, அப்படியே அழகாக வந்து கார் வெளியே வந்து விழுந்துருச்சுங்க. இதை பார்க்கும்போது தான் டிரைவிங்கிறது கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் கார் பார்க்கிங்னா கூட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். இந்த பிரேக்கும் ஆக்சிலேட்டரும் பக்கத்து பக்கத்தில் இருக்கும், இதை அழுத்த அதை அழுத்தினா கதை வேறு மாதிரி ஆகிடும். அதுக்காக வந்து அது நேற்று போட்டாங்க, கூட அதையும் சொல்லுவோமே அப்படின்னா. ஓகே, பார்க்கலாம் ஜாலியாக மீண்டும்.